முழுக்க வணிகமயமானவர்கள் நமது இன்றைய தலைவர்கள். கோஷம் போடுவதும் கொடி பிடிப்பதும் இன்று தொழிலாக மாறியிருக்கிறது. தலைவர்களின் செல்வாக்குக்கு மதம், ஜாதி என பல்வேறு கூறுகள் அவர்களின் துணைக்கு வர வேண்டியிருக்கிறது. இவை எதுவுமே இல்லாமல் மக்களிடம் மாபெரும் தலைவராக வாழ்ந்து சரித்திரம் படைத்தவர் makkalthilagam mgr. அவர் நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் ஊர்வலம், பேசினால் மாநாடு. mgr வருகிறார் என்றால் மக்கள் மணிக்கணக்கில் காத்திருந்தார்கள், இம்மியளவும் நகராமல் காத்திருந்தார்கள். அவர்தான் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு பிரபல ஆய்வு நிறுவனம் இந்தியாவில் ஜாதி மத பேதமற்று அனைத்து தரப்பு மக்களாலும் நேசிக்கப்படுகிற, மக்களை ஈர்க்கிற தலைவர்கள் யார் யார் என ஒரு மிகப்பெரிய ஆய்வு ஒன்றை நடத்தியது. ஆய்வின் முடிவில் அப்படிப்பட்ட சிறப்பும் புகழும் பெருமையும் மிக்க தலைவர்களாக இருவரை அறிவித்தது. அவர்களில் ஒருவர் மனிதருள் மாணிக்கம் பண்டித ஜவஹர்லால் nehru, இன்னொருவர் makkalthilagam mgr. எம்ஜிஆரின் முகத்தை தங்களது ஆசை முகமாகவே பார்த்தார்கள் மக்கள்.